அப்படின்னு இருந்துச்சு.
ஆ, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
காலையில இந்த வந்த வாரமா ஒரு பையன் கூப்பிட்டாமான்னு தான் போனான்.
நான் பார்க்கணும் பார்க்கணும்.
நாங்க மாடு மாடி வளர்த்து நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டா நல்லா இருப்பான் ஐயா. ஒரு குடிக்க மாட்டான், ஒரு சண்டைக்கு யாருக்கிட்டையும் போக மாட்டான் ஐயா.
நான் பார்க்குறேன், பக்கத்தில் தான் இருக்கேன்.
ஆனா எப்படிதான் அந்த தேவை மாதிரி என் பிள்ளைய வெட்டினானுன்னு தெரியல ஐயா.
சரி, பார்ப்போம். பார்த்துட்டேன்.
ஐயா, ஏதாவது ஒரு காரணத்துக்கு என் பிள்ளைய அடிச்சு காலை ஒடிச்சு விட்டுருந்தா கூட நான் வச்சு காப்பாத்திருப்பேன் பார்த்துக்கோங்க.
சரி சரி சரி. ஆ.
வெட்டி துண்டு துண்டா அரைக்கிருக்கானுல என் பிள்ளைய. எனக்கு என்ன இதுல எனக்கு தெரியலையா. நான் இதுக்கு என்ன ஈடு செலுத்த போறேன், என் பிள்ளை இருக்குன்னு எனக்கே தெரியல. நானும் 12 வரை படிச்சவன் தான். என் பிள்ளைகளே நல்ல பிள்ளைகளையா, என் பிள்ளைல ஒரு வம்புக்கு தும்புக்கும் போவாதே. என் பிள்ளை என்ன காரணத்துல வெட்டினானுன்னு தெரியலையே. விரட்டி விரட்டி என் பிள்ளைய வெட்டியிருக்கானே ஐயா. ஏதாவது நமக்கு நியாயம் கிடைக்கலையா? நம்ம ஜாதி வாழணும். இந்த தேவமாரிக்கு எதுலனாலும் வசதியா போயிருந்தானுங்களே, போகக்கூடாது. ஏதாவது முயற்சி பண்ணுங்க. என்ன எவன் வெட்டினானோ எனக்கு அவன் வந்து எனக்கு வந்து முன்னால நிக்கணும். ஏம்மா உன் பிள்ளையில நான் தான் வெட்டினேன்னு என்கிட்ட சொல்லணும்.
அந்த ரெண்டு பிள்ளைகள வர சொல்லு.
எனக்கு அந்த ஒரு திருப்தி எனக்கு போதும். அவன் வெட்டினவனை என்கிட்ட பேச சொல்லணும். நான் அவனை என் கண்ணால நான் பார்க்கணும். எனக்கு வேற ஒண்ணும் கிடையாது. எனக்கு நீங்க எல்லாரும் எனக்கு என் ஊரே எனக்குன்னு நிக்கியா. என் மக்கள் காலையில இருந்து பட்டினியா கிடக்குவா ரோட்டுல. அவ்வளவு பேரும் பசிலையும் கண்ணீர் வடிச்சிட்டு பொம்பளையில அங்க இங்க பாவம். அதுக்கு பிறகு தண்ணி தண்ணின்னு வாங்கி தந்தாவா எங்களுக்கு. இருந்தாலும் என் பிள்ளை உயிர் வருமா? நான் இத்தனை வருஷம் தடவி தடவி வளர்த்த உயிர் வருமா ஐயா? ஐயா, அதை தேவை மாதிரி எப்படியா வெட்டலாம்?